இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்னைக்கு எல்லாரும் வந்ததுக்கு பெரிய பெரிய நன்றி. அண்ட் முக்கியமாக chief guest Vetrimaaran sir, Thanu sir, Ranjith sir, Ashwath, எல்லாருக்கும் பெரிய நன்றி. இவ்வளோ காம் அண்ட் கம்போஸ்டான ஒரு டிரெக்டர் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்டை வந்து செட்டில் ஒரு டைம் கூட நீங்கள் சத்தம் போட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை. ஆண்டனிக்கு வந்து நிறைய மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்த உடனே நிறைய கொட்டி தீர்த்துட்டீங்க. ஜாலியாக வச்சிருந்தீங்க. யாராவது ஒருத்தவங்க சிடுமூஞ்சா இருந்திருந்தா கூட வந்து அது கஷ்டமா இருந்திருக்கும் எல்லாருக்கும். இந்த சைடு ஃபுல் மழையில நனைஞ்சிருப்போம், கஷ்டமா இருக்கும். இந்த சைடு பார்த்தா சிரிச்சுட்டு ஜாலியா இருப்போம். So it was lovely working with you guys. And ஒரு இது வந்து kingston வந்து தியேட்ரிக்கலாக it's gonna be an amazing film. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். இது ஒரு கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும். நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுல தான் இன்னும் தமிழ் சினிமாவில் இன்னும் நிறையா இந்த மாதிரி ஒரு புது டிரெக்டர்ஸாக இருக்கட்டும், புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வருவாங்க.